பழம்பெரும் நடிகை M.N.Rajam தனது 90வது பிறந்த நாளை கொண்டாடியுள்ளார். அவரை பற்றிய செய்தி தொகுப்பை பார்க்கலாம்.
இரத்தக் கண்ணீர், நாடோடி மன்னன், பாசமலர் போன்ற புகழ்பெற்ற படங்களில் நடித்து ரசிகர்கள் மனதில் நீங்கா இடம் பிடித்தவர் பழம்பெரும் நடிகை M.N.Rajam. 1950, 1960களில் தென்னிந்திய திரைப்படங்களில் முன்னணி நடிகையாக உலா வந்தார். ஏழ்மையை விரட்ட 7 வயதில் நாடக மேடை ஏறிய M.N.Rajam கிட்டத்தட்ட 1500 மேடைகளை கண்டுவிட்டார். M.N. ராஜமிற்கு திருப்பு முனையாக அமைந்த இரத்த கண்ணீருக்கு கிடைத்த வரவேற்பு அவரை ஆனந்த கண்ணீர் வடிக்கச் செய்தது. M.N. Rajam, MGR, Sivaji, M.R. Radha, Gemini Ganesan, Nambiar, N.S. Krishnan உள்ளிட்ட பல முன்னணி நடிகர்களுடன் திரையை பகிர்ந்து அசத்தியுள்ளார். கதாநாயகி, வில்லி என எந்த கதாபாத்திரம் கொடுத்தாலும் அல்வா சாப்பிடுவது போல் என்.எம். ராஜமுக்கு. இன்னும் ஒரு சுவாரஸ்யமான சம்பவம். கல்கியின் பொன்னியின் செல்வனை முதன் முதலில் படமாக்க முயன்றபோது நந்தினி வேடத்தை ஏற்கவிருந்தது M.N. ராஜம்தான். ஆனால் எதிர்பாராத விதமாக படம் கைவிடப்பட்டது. 200க்கும் மேற்பட்ட திரைப்படங்களில் கதாநாயகியாகவும் குணச்சித்திர வேடங்களிலும் நடித்துள்ள இவர் தனது 90வது பிறந்த நாளை அடையாறில் உள்ள தனது இல்லத்தில் கொண்டாடி மகிழ்ந்தார். மகன், மருமகள், பேரப்பிள்ளைகள், கொள்ளு பேரப்பிள்ளைகள் புடைசூழ்ந்து M.N. ராஜமுக்கு வாழ்த்து தெரிவித்து மகிழ்ந்தனர். பிறந்த நாள் ஆசை என்னவென்று கேட்கவே முதல்வர் ஸ்டாலினை பார்க்க வேண்டும் என்பதுதான் தன் நீண்ட நாள் ஆசை என வாஞ்சையாக நம்முடன் பகிர்ந்து கொண்டார் M.N. Rajam.
இன்னொரு ஆசை எனக்கு எப்படியாவது சிஎம்மை மீட் பண்ணணும், சிஎம்மை நான் பார்க்கணும். அதுக்கு நீங்கள் எனக்கு இது பண்ணி தரணும். நான் என்ன பேசணும், எதுவும் கோரிக்கை வைக்கணும் அப்படிங்கிற எண்ணமெல்லாம் எனக்கு கிடையாது. அவரை நான் பார்க்கணும், அதுதான் என்னுடைய பெரிய ஆசை. சிஎம்மை நான் பார்க்கணும். ஏன்னா சிஎம் இல்லாத போகிறது நிறைய தரம் பார்த்துருக்கோம். இன்றைக்கி சிஎம் ஆனதுக்கப்புறம் நான் ஒரு தரம் கூட பார்க்கல. அதனால் நான் நிச்சயமாக சிஎம்மை பார்க்கணும், அதுதான் என் ஆசை.
விரைவில் M.N. ராஜமின் ஆசை கைகூட நாமும் வாழ்த்துவோம்.
Cinema உலகை ஃப்ரேம் பை ஃப்ரேம் படம் பிடித்து காட்டும் Thanthi Cinema சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.